உதகையில் பெண் மர்மமான முறையில் வீட்டில் பிணமாக கிடந்தார். அவரது சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது உறவினர்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நீலகிரி மாவட்டம் Utakai அடுத்த காந்தல் பகுதியைச் சேர்ந்த முஸ்தபா என்பவரின் மனைவி பத்ருனிஷா. இவர் கடந்த மாதம் எட்டாம் தேதி மர்மமான முறையில் வீட்டில் பிணமாக கிடந்தார். அவர் இயற்கையான முறையில் இறந்துள்ளார் என்று நினைத்து உறவினர்கள் இறுதி சடங்குகளை செய்தனர். உடலை குளிப்பாட்டும் போது அவரது கழுத்து மற்றும் உடல் பகுதிகளில் காயங்கள் இருந்ததாக தெரிகிறது. இதனை அடுத்து சாவில் மர்மம் இருப்பதாக புகார் அளித்ததின் பேரில் காவல்துறையினர் உடலை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். ஆனால் பிரேத பரிசோதனை முடிந்து ஒரு மாதமாகியும் பத்ருனிஷாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதனை அடுத்து இந்த வழக்கை காவல்துறையினர் சரியாக விசாரிக்காமல் மெத்தனம் காட்டி வருவதாக கூறி உறவினர்கள் இன்று காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
விசாரணை செய்யக்கூடிய போலீஸ் அதிகாரியை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்து இங்கே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்திப்பதற்காக வந்தோம். அவர் இன்னும் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வரவில்லை. அது வந்தவுடன் முறையான நேர்மையான விசாரணை இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை, ஒரு வாக்குறுதியை அளித்துள்ளார்.
காவல்துறையினர் பேச்சு நடத்தி பிரேத பரிசோதனை அறிக்கையை அளித்து வழக்கில் விரைவாக விசாரணை நடத்தப்படும் என்று கூறியதை அடுத்து உறவினர்கள் கலைந்து சென்றனர்.